சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. முருகருடைய போற்றிகளை ரொம்ப எளிமையாக எப்படி சொல்லலாங்கிறத நம்ம சேனலில் நான் ஒவ்வொரு நாளும் சொல்லிகிட்டு இருக்கிறேன். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வாங்க என்னன்னு பார்க்கலாம். இன்றைக்கி கந்த குரு கவசம், விநாயகர் வாழ்த்து. கலியுக தெய்வமே கந்தனுக்கு மூத்தோனே, மூஷிக வாகனனே மூலப்பொருளோனே, ஸ்கந்த குரு கவசத்தை கலிதோஷம் நீக்கிடவே திருவடியில் திருவருளால் செப்புகின்றேன் காத்தருள்வாய். சித்தி விநாயக ஜெயமருள் போற்றுகின்றேனே. சிற்பர கணபதியே நற்கதியும் தந்தருள்வாய். கணபதி தாளினை கருத்தினில் வைத்திட்டேன், அச்சம் தீர்த்தென்னை ரட்சித்திடுவீரே.